சட்டப்பேரவைத் தேர்தல் 2026 திமுக தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகருக்கு வருகை எம்பி கனிமொழி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு எம்பி கனிமொழி தலைமையில் நடைபெற்றது. அப்போது அவர் தெரிவிக்கையில், பத்தாண்டுகாலம் இருண்டு கிடந்த தமிழ்நாட்டை மீட்டெடுத்து எல்லோர்க்கும் எல்லாம் என ஒளிமயமான பாதையில் பயணிக்கச் செய்திருக்கும் திராவிட மாடல் அரசு கடந்த தேர்தலில் அளித்த 505 வாக்குறுதிகளில் 404க்கும் அதிகமானவற்றை நிறைவேற்றி, சொன்னதை செய்த அரசாக மட்டுமில்லாமல் சொல்லாததையும் செய்த அரசாக மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ளது. இந்த சாதனைகளின் தொடர்ச்சியாக அடுத்த ஐந்தாண்டுகளுக்கான வளர்ச்சியை திட்டமிட திராவிட மாடல் 2.0 தயாராகி வருகிறது. இந்த புதிய பயணத்திற்கான தேர்தல் அறிக்கை என்பது வெறும் காகிதமல்ல, அது மக்களின் குரலாக இருக்க வேண்டும் என்ற மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்களின் விருப்பத்தின்படி ஒவ்வொரு தமிழ்நாட்டு குடிமகனின் தேவையையும் பிரதிபலிக்கும் வகையில் மக்கள் பங்கேற்புடன் கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தேர்தல் அறிக்கையை உருவாக்க கழக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு தயாராகி வருகிறது. கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணைப்படியும், கழக இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாடு துணை முதலமைச்சருமான மாண்புமிகு இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி 2026 சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான திமுக தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு கழக துணை பொதுச் செயலாளர் திருமிகு கனிமொழி கருணாநிதி எம்பி அவர்கள் தலைமையில் TKS Elangovan, அமைச்சர் முனைவர் கோவி செழியன், அமைச்சர் PTR Palanivel Thiagarajan, அமைச்சர் TRB Raja, MM Abdullah, பேராசிரியர் கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன், மருத்துவர் எழிலன் நாகநாதன், கார்த்திகேய சிவசேனாபதி, திருமதி ஆ. தமிழரசி ரவிக்குமார், ஜி. சந்தானம் IAS, Suresh சம்பந்தம் ஆகிய 12 பேர் அடங்கிய குழு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூரில் உள்ள ஆனந்த் கிராண்ட் பேலஸ் திருமண மண்டபத்தில் காலை 9 மணிக்கு நடைபெற்றது. பொதுமக்கள், கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து தேர்தல் அறிக்கைக்கான பரிந்துரைகளை கேட்டறிந்தார்கள். பல்வேறு தொழிற்சங்க நிர்வாகிகள் மற்றும் குடியிருப்போர் நலசங்க நிர்வாகிகள் மனு அளித்தார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட செயலாளர் வை. பிரகாஷ், மாநகர மேயர் எஸ். ஏ. சத்யா அவர்கள் மற்றும் துணை மேயர் ஆனந்தையா இவர்களின் முன்னிலையில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக மீனவரணி துணை அமைப்பாளர் சென்னப்பன் அவர்கள் ஓசூர் மாநகரம் மேற்கு பகுதி உட்பட்ட சின்ன எலசகிரி 4வது வார்டு சார்பில் கலந்து கொண்டு சின்ன எலசகிரி சுற்றிலும் உள்ள பகுதி மற்றும் காமராஜர் நகர் பகுதிக்கு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் மற்றும் காமராஜர் நகர் பகுதிக்கு சுகாதார நிலையம் அமைக்க வேண்டும் மற்றும் பேருந்து வசதிகள், பாதாள சாக்கடை திட்டம் விரிவாக்கப்படுத்த வேண்டும், சாலை வசதிகள், கழிவுநீர் கால்வாய் வசதிகள் ஆகியவற்றை மனுவாக எழுதி தேர்தல் அறிக்கையில் சேர்க்க வேண்டும் என்று காமராஜர் நகர் குடியிருப்போர் நலசங்க சார்பில் நிர்வாகிகள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள், கழக நிர்வாகிகள் ஒன்று சேர்ந்து வழங்கப்பட்டனர். அப்போது தொழிற்சங்க நிர்வாகிகள் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாநில, மாவட்ட நிர்வாகிகள், மாநகர, ஒன்றிய, பகுதி, பேரூர் செயலாளர்கள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், வணிகர் சங்கங்கள், விவசாயிகளின் பிரதிநிதிகள், தொழிற்சங்கங்கள், தொழில் முனைவோர், மாணவர் சங்கங்கள், கல்வியாளர்கள், அரசு ஊழியர்களின் பிரதிநிதிகள், தொண்டு நிறுவனங்கள், தன்னார்வலர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள், தொழிலாளர்கள் தங்களுடைய கோரிக்கையை தேர்தல் தயாரிப்பு குழுவிடம் மனு அளித்தார்கள். இந்த நிகழ்ச்சி 5வது வார்டு மாமன்ற உறுப்பினர் மண்டல குழு தலைவர் ரவி மற்றும் 5வது வார்டு கழகச் செயலாளர் ரகு, மேற்கு பகுதி கழக நிர்வாகிகள் சீமராஜ், சுரேஷ், நந்தகோபால், துரைசாமி, சாந்தி, கண்ணப்பன் மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள்.